நாட்டில் முதலாம் அகத்தியர் மாநாடு 2026 அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மலாயா பல்கலைக்கழக துணைவேந்தர் மண்டபத்தில் அகத்தியர் கூறும் அறிவியல் சிந்தனைகள் எனும் கருப்பொருளில் நடைபெறவிருப்பதை ஒட்டி தலைநகர் பிரிக் ஃபீல்ட்ஸில் அமைந்துள்ள ஜேம்ஸ் உணவகத்தில் இம்மாநாடு தொடர்பாக அகத்தியர் சித்தர்கள் சார்ந்த சிறப்பு சந்திப்பு கூட்டம் அண்மையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த சந்திப்பு கூட்டத்தில் நாட்டில் உள்ள பல இயக்கங்களைச் சார்ந்த 60க்கும் மேற்பட்ட ஆன்மீக இயக்க பொறுப்பாளர்கள், தலைவர்கள், அகத்தியர் ஆர்வலர்கள் கலந்து சிறப்பித்தனர். சித்தர்கள் வரலாற்றை, குறிப்பாக அகத்தியரின் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து இயம்பும் மாநாட்டை தலைமையேற்று நடத்துவதற்கு வாய்ப்பளித்த இயக்க பொறுப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் ப. தியாகராஜன் தெரிவித்தார். அகத்தியரின் ஆன்மீக அறிவியலை மானுடம் பயனுற மாண்புடன் செயல்பட நமக்களித்த கொடையை ஏற்று பின்பற்றுவதோடு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துச் செல்லும் பொறுப்பு அனைவருக்கும் உண்டு. அந்த முயற்சியின் முதல் படியே இந்த மாநாடு என்று அவர் மேலும் கூறினார். மதியம் 4 மணிக்கு விருந்தோம்பலுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சி மாநாட்டு ஆலோசகர் சத்யாவின் அறிமுக உரையோடு தொடங்கியது. பிறகு தமிழகத்திலிருந்து வருகை அளித்த திருமூலர் ஆய்வு நிலையத்தின் தோற்றுநரும் உலக தமிழ் ஆய்வு நிலையம் சென்னை SRM பல்கலைக்கழகத்தின் முன்னாள் விரிவுரையாளருமான முனைவர் மகாலட்சுமி மாநாடு சிறப்புற நடக்க வாழ்த்துரை வழங்கினார். அவர் தமது உரையில் மாநாட்டின் கருப்பொருள் காலத்துக்கு உகந்ததாக இருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மாநாட்டிற்காக தமிழக பேராளர்களை திரட்டுவதற்கு தம்மால் இயன்ற உதவிகளை மேற்கொள்வதாகவும் கூறினார். மாநாட்டு செயலக அதிகாரிகள் தமிழகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தையும் சிறப்பு விருந்தினர்களையும் அழைக்க தாம் ஒத்துழைப்பு வழங்குவதாக அவர் மேலும் கூறினார். தொடர்ந்து உரையாற்றிய மாநாட்டின் உதவி தலைவரும் உலக தமிழர் பண்பாட்டு இயக்க தலைவருமான பாக்கு சண்முகம் வாழ்த்துரை வழங்கியதோடு 50 ஆண்டு கால உலக தமிழர் பண்பாட்டு இயக்க வரலாற்றையும் தமிழ் மொழி கலை கலாச்சார மேம்பாடுகளுக்கு உதவிய பெருமையையும் பேசினார். சிங்கப்பூர் மலேசியா ராகவேந்திரா இயக்கத்தின் நிர்வாகி பாரதியின் வாழ்த்துரையுடன் சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளிகளின் முன்னாள் அமைப்பாளரும் மாநாட்டு மலர் பொறுப்பாளருமான முருகன் மாநாட்டு மலர் தொடர்பான தகவல்களை வழங்கினார். தொடர்ந்து பேசிய மலேசிய தமிழ் பேச்சாளர் மன்ற செயலாளரும் மாநாட்டின் தகவல் தொடர்பு மாணவ பேராளர் பிரிவு பொறுப்பாளருமான தினகரன், சுமார் 150 மாணவ பேராளர்கள் இலவசமாக இம்மாநாட்டில் பதிவு செய்யலாம் என்று கூறினார். நிகழ்ச்சியின் நிறைவாக டமன்சாரா இளஞ்செழியன் தமிழ் புகழ் பாடி நன்றி உரை வழங்கினார். சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை அகத்தியர் மாநாட்டின் செயலாளர் பொன்ரங்கன் தொகுத்து வழங்கினார். இம்மாநாடு தொடர்பாக மேல் அதிக விவரங்களை தெரிந்து கொள்ள www.agathiyarconference.com என்ற அகப்பக்கத்தை நாடலாம்.
ஆனால் சத்யா ஐயா மூலியமாக தெரிந்து கொண்டு, உங்கள் ஆலோசனைகள் எல்லாம் தெரிந்து கொண்டு, அந்த ஆலோசனைகளுக்கு ஏற்ப எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் அடியேன் இது கூட பயணிப்பேன் என்று உங்களுக்கு அனைவர் முன்னாடி ஒரு உத்தரவாதத்தையும் தந்துவிட்டு, என்ன செய்ய முடியுமோ தமிழ்நாட்டிலிருந்து நம்ம அழைத்து வந்து என்ன சிறப்பு செய்கிறோமோ அத்தனையும் செய்வோம் என்று சொல்லி உங்கள் ஆலோசனையை கேட்ட பிறகு அதனுடைய பங்களிப்பெல்லாம் நான் விவரமாக சத்யா ஐயா கிட்ட பேசுகிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.
அகத்தியர் பிறந்து 5000 ஆண்டுகள் இருக்கலாம். ஆனால் இந்த விழாவை நடத்துவதற்கான அந்த வாய்ப்பை அகத்தியர் யாரிடம் வழங்கியிருக்கின்றார்? நமது மரியாதைக்குரிய ஓம் ஐயா அவர்களிடம் வழங்கியிருக்கின்றார். 5000 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் அதை முதல்ல உணர வேண்டும்.
இந்த மாநாடு இந்த பற்றி நம்ம கலந்துரையாடல் செய்வதற்கு அடிப்படை காரணமே அப்பா ஓம் சப்பா அவர்கள்தான். அவருடைய ஆலோசனையின் பேரில் இந்த கலந்துரையாடலில் ஒவ்வொரு அன்பர்களும் தங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை மிக தெளிவாக எடுத்து கூற வேண்டும் என்பது அப்பாவின் ஆசை.
இந்த ஓலைச்சுவடியை தொட்டபோது ஏற்பட்ட உணர்வு தான். ஒரு திருமூலர் ஆய்விற்கையாகவும் வள்ளலார் ஆய்விற்கையாகவும் என்னிடம் வந்து ஒரு 12 கல்வியாக இப்பொழுது மக்களுக்கு செல்ல இருக்கின்றது. இந்த நிலையில் அகத்தியர் பெருமானுக்கு இந்த மாநாடு நடக்கும்போது நாம் கொடுக்கக்கூடிய அறிவியல் என்பது ஒரு மிகப்பெரிய பெரிய சிந்தனை. நாம் நினைக்கிற மாதிரி அறிவியல்னா அது ஒரு குறிப்பிட்ட மட்டத்துக்கு கிடையாது. சித்தர் பெருமக்களுடைய யோகமாகட்டும் மருத்துவமாகட்டும் இன்னும் அதில் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கிறது. அத்தனையுமே அகத்தியர் பெருமான் உட்பொருளாகவும் வெளிப்படையாகவும் மிகவும் சிறப்பாகவும் சொல்லியிருக்கின்றார். நாம் உள்ளார்ந்த மனதோடு ஆய்வுக்கு இறங்கினால் உட்பொருளாக இருப்பதை கூட அவர்கள் உணர்த்தி விடுவார்கள். திருமூலருடைய அணு எடுத்துக்கிட்டாலும் சரி, அறிவியலை எடுத்துக்கிட்டாலும் சரி, வள்ளலார் பெருமானை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஓரளவுக்கு நன்றாக ஒரு புரிதல் இருப்பதால் இப்போ அகத்தியருக்கு எடுக்கும்போது அறிவியல் சிந்தனையோடு பாத்திர முடியும். இத்தனை பெரிய வாய்ப்புகள் கிடைத்தால் நேரம் இல்லைம்பேன். ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்தவரை என்னுடைய பணிகள் அப்படியே நின்றால் கூட பரவாயில்லை, எத்தனை நேரத்தை ஒதுக்க வேண்டி இருந்தாலும்.
யான் பெற்ற இன்பம் பெருக வையம் என்று சொல்கின்றார். எனை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும் என்று சொல்கின்றார். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் ஐயா. ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்று எந்த எனது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலைமையில் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்து ஓங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யணும் ஐயனே, நீ பொறுத்தல் வேண்டும் ஐயா. தலைவனே, என்னை பிரியாத வேலையும் வேண்டுவது. கடவுள்கிட்ட எப்படி கேட்கிறார்?
தமிழ்நாட்டில் மூவேந்தர்கள் தமிழை வளர்த்தார்கள். சேர சோழ பாண்டியர்கள் முத்தமிழை கட்டி காத்தார்கள். அதே போல இந்த திருநாட்டில் சடையப்ப வள்ளல் போல நமக்காக இந்த நாட்டின் தமிழ் வளர்ச்சிக்காக நாள்தோறும் நல்லதோர் வீணை போல இசைபாடிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தலைவர் ஓம்ஸ் தியாகராஜன் அவர்களை இந்த நல்ல வேளையில் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி.
இந்த நாட்டில் மாநாடா, புத்தக வெளியீடா அல்லது விளையாட்டு அரங்கத்தில் எது நடத்தணும்னா அத்தனைக்கும் ஒரே மனிதரை தேடுவார்கள் இந்த நாட்டில். அவர்தான் ஓம் தியாகராஜன். அனைவரும் கூடி இந்த அகத்தியர் மாநாடு தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இம்மாடு மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு நீங்கள் அனைவரும் உதவிக்கரம் நீட்டுவீர்கள் என்பதற்காகத்தான் இங்கே ஒரு சிறப்பு கூடல் ஏற்பட்டிருக்கிறது. மாநாடு என்றால் பேராளர்கள் மிக முக்கியமான ஒன்று. ஏறத்தாழ ஒரு 100 பேரை அடையாளமிட்டிருக்கின்றார் நமது செயலாளர் பொன்ரங்கன் அவர்கள். 100 பேரும் தலைக்கு 10 பேரை திரட்டுனா 1000 பேர் சேர்ந்து விடுவார்.
எவ்வளோ இன்னல்கள் வந்தது. அந்த மாநாடு நடத்தக்கூடாது அப்படி தீ வைத்து கொளுத்தும் அளவுக்கு ஒரு மாநாடு எதிர்ப்பு ஒளி இருந்திருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது அங்கே மட்டும் இல்லை, எங்குமே அப்படித்தான். நடத்தியும் விட மாட்டாங்க, நடத்தியும் மாட்டாங்க. நடத்தினா இது போன்ற விஷயம்தான் நடக்கும். அதே போல தான் ஏறக்குறைய 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முறையாக திருவள்ளுவருக்கு ஒரு மாநாடு, உலகத்தமிழ் மாநாடு எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து, அப்போ அன்றைய காலகட்டத்திலே இன்றைய பிரதமர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலகட்டம், யூனிவர்சிட்டி மலாயாவில் உலக திருக்குறள் மாநாடு ஏற்பாடு செய்தோம். அதுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஆளுங்கட்சி இருக்கும்போது எதிர்கட்சி அந்த கூட்டத்தை நடத்தி, அதுவும் மலையா பல்கலைக்கழகத்தில் நடத்துகிறாங்க என்று சொன்னால் அது எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த போராட்டத்திலையும் அந்த திருக்குறள் மாநாட்டை நடத்தி வெற்றி கண்டோம். அதன் பிறகு ஐயா முருகன் அவர்களின் முயற்சியிலே அவ்வை மாநாடு. இங்கே வந்திருக்கிறவங்க நிறைய வந்து அகத்தியர் மன்றத்தை அவங்கவுங்க வழி நடத்தி கொண்டிருக்கீங்க. ரொம்ப பாராட்டுகள். அவங்கள சந்திக்க வேண்டும்ன்றதான் ஒரு நோக்கம். இதில் எத்தனை பேர் அகத்தியர் மன்றம் வைத்திருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. இங்கே அவங்க அறிமுகப்படுத்தும் போது அவங்க நீங்கள் உங்களோட பொறுப்புகளை எடுத்து வழங்கினீர்கள். ஆக இந்த அகத்தியர் மன்றத்தோடு சேர்ந்து நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்றுதான் நம்ம நோக்கம். ஏன்னா அகத்தியர் மன்றத்தம் எங்கள் நம்ம நாட்டில் இருக்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கலந்து கொள்ளாமல் நம்ம ஒரு மாநாடு நடத்துவது சரியில்லை அப்படின்றதான் நம்ம நோக்கம். இவங்களெல்லாம் கைவிடக்கூடாது. இவங்களோட கருத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு இவங்களையும் நம்ம இணைத்து நாம் இந்த மாநாட்டை நடத்துவது தான் வெற்றி காண முடியும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை இன்றைய நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே தூரத்தில் ஒருத்தர் பினாங்கிலேருந்து கூட வந்திருந்தாங்கனாக்க, இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறவங்க சில பேர் வந்திருக்காங்க. அம்மையார் இன்னும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கா, சிங்கப்பூரை சேர்ந்தவர்கள் ஐயா இருக்கார். பல மாநிலத்தில் வந்திருக்கிறீர்கள். இந்த மாநாட்டை, அகத்தியர் மாநாட்டை நாம் எல்லோரும் வெற்றி அடைவதற்கு பாடுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஐயா அவர்கள் மீண்டும் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கூடிய விரைவிலே இதை இன்றைக்கு நடக்கிற கூட்டத்தை என்ன, அதோட சான்றிதழ்கள் என்ன என்று யோசித்து உங்களுக்கு தெரிவிப்போம். இப்போ நம்ம வந்து உங்களோட கருத்துக்களை கேட்டு அறிந்து புரிந்து கொள்ள இருக்கின்றோம். உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTv YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.